உன்னை காதலிக்க தூண்டிய மனம் அதை உன்னிடம் சொல்லும் வாய்ப்பை தரவில்லை. நீ அருகில் இருந்த போது இதயம் உருகியது, விலகி சென்ற போது இதயம் உன்னை தேடியது. எதற்கு தெரியுமா? உங்களுடைய அதிபதி காதலிக்க உரியவர், உங்களுடைய அதிபதி அன்புக்கு உரியவர், உங்களுடைய அதிபதி மோகத்துக்கு உரியவர், உங்களுடைய அதிபதி தாகத்துக்கு உரியவர், உங்களுடைய அதிபதி ஒரு செயலை செய்வதற்கு கர்மமே கண்ணாக இருக்கக்கூடியவர். அழகு, அழகுன்னா விபத்து, அழகுன்னா ஆபத்து. அப்போ அழகா இருக்கக்கூடாது, என்ன பண்ணுறது? சுக்கிரனை நாம் வச்சு இருக்கோமே, அப்போ அழகாதானே இருக்கணும். அப்போ அந்த வார்த்தையை நான் சொல்லத்தானே வேணும். நேயர்களே, பன்னெண்டு ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன், பயப்படாதீங்க, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் எல்லா சுகத்தையும் கொடுக்கக்கூடியவன், எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடியவன். அதனால தான் உங்கள் ரிஷபராசியை வச்சு தான் நான் வந்து சுகமான ஆண்டாக கூட உங்களுக்கு தான் கொடுத்திருக்கேன். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு? நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு ஆண்டாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஒரு சந்தேகமோ மாற்றமோ கிடையாதுங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் முழுமையாக விரிவாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெற போகிறது, அந்த நன்மைகளை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணும், எந்த விதத்தில் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை காண முடியும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம விரிவாக முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. இதுவரை பட்ட கஷ்டம், இதுவரை பட்ட துன்பம், இதுவரை பட்ட துயரங்கள் எல்லாத்தையுமே தவிடி பொடியாக்கி தடை நீக்கி உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஆண்டு ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு உங்களுடைய ராசிக்கு இப்போதே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு குரு உங்கள் வீட்டில் இருக்கார். என்றைக்குமே குரு வீட்டில் இருக்கும்போது சுப பலனை குறைச்சி கொடுப்பார். அவருடைய பார்வை பலன் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி தர்ம கர்மாதிபதி, நல்லா கேட்டுக்கோங்க, தர்ம கர்மாதிபதி சனீஸ்வரர் எங்கே போகிறாரு பாருங்க. இப்போவுமே உங்களுக்கு நல்லா இருக்காரு, இப்போவும் உங்களுக்கு தசமத்தில் இருக்காரு, இப்போதும் உங்களுக்கு தொழிலில் இருக்காரு, இப்போதும் உங்களுக்கு வலுத்து கொண்டிருக்காரு. பத்தில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கிறவங்க ஜீவனாதிபதியான இருக்காங்க. இந்த ஜீவனாதிபதி எப்படி மாறுறாரு? லாபாதிபதியாக மாறுறாரு. ராசிக்கு லாபாதிபதியாக மாறினாரு. அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடியவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கணும்? ரிஷபராசிக்கு நல்ல கொடுத்துருக்கணும். ரிஷபராசிக்கு நேயர்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்கும். மூன்று ராஜகிரக பயிற்சியும் உங்களுக்கு தெளிவாக வந்து இருக்கும். நம்பர் ஒன்று முப்பது மூணில் சனி பயிற்சி. அப்போ உங்களுக்கு உங்களுடைய கிரகம், உங்களுடைய தர்ம கர்மாதிபதி கிரகம் எப்படி போகிறாது? லாபாதிபதி ராசிக்கு பதினொன்றுக்கு போயிடுறாரு. அப்போ கண்டிப்பாக அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் கொடுத்து ஆகணுங்க. அப்போ சனி பயிற்சி, அடுத்து குரு பயிற்சி. குரு பயிற்சி எங்கே இருக்குது? அடுத்து உங்களுக்கு குரு பயிற்சி எங்கே போயிடுறாரு? மிதுனத்துக்கு போயிடுறாரு. அப்போ மிதுனத்துக்கு போனால் உங்களுடைய ராசிக்கு எங்கே போகிறாரு? ரெண்டு போயிடுறாரு, ரெண்டுக்கு போயிடுறாரு. ராசிக்கு ரெண்டுக்கு போயிடுறாரு. அப்போ ரெண்டுக்கு போகும்போது இரண்டாம் இடத்தை பாவகத்தன்மையை உங்களுக்கு கொடுத்தாரு ஆகணும். அப்போ தன லாபத்தை மாறிடுவார். அப்போ உங்கள் ராசி எப்படி மாறுது? தன லாபாதிபதியாக மாறுது. அப்போ சரியாக போச்சுங்களா? அடுத்து வாங்க, ஒரு முக்கியமான பயிற்சி இருக்குதுங்க. அப்போ ராகு கேது பயிற்சி உங்கள் பயிற்சிக்கு எங்கே இருக்காரு? ராகு கேது பயிற்சி உங்களுடைய தசமத்துக்கு பக்கத்தில் வந்திருக்கிறாரு, குடும்பத்துக்கு வந்திருக்காரு. அப்போ இதை விட சிறப்பு ரிஷபராசிக்கு நீ சொல்லணுமா நீ சொல்லணுமா? உங்களுக்கு உங்கள் ஜனகன ஜாதகத்தை மட்டும் கணித்து கொண்டால் கண்டிப்பாக இந்த ஆண்டில் வரக்கூடிய கிரகத்தினால வரக்கூடிய சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, மிக அற்புதமான ஆண்டாக அமையும் என்பது மாற்று கருத்து இல்லை. என்ன செய்யணும்? உங்கள் தொழிலை செய்யணும். நீங்கள் போய் ரியல் எஸ்டேட்டு பண்ணக்கூடாது. நீங்கள் போய் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் வந்து பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன தொழில் இருக்குது? பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழிலும், பேக்கிங் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலும், பேக்கரி சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலும், ஸ்வீட் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலும், நாட்டியம், நாடகம், பாட்டு, இசை, மீடியாக்கள் அது எப்படி வருது? அது உங்களுடைய ஜீன்ல இருந்து வருது, உங்கள் பிறப்பிலிருந்து வருது. அதுதான் எல்லை இல்லாத மகத்துவமான ரிஷபராசி நேயர்களுக்கு இவ்வளவு நாள் பட்டினியும் பசியும் காயத்தோடும் வேகத்தோடும் உணர்ச்சியற்ற தன்மையில் இருந்தீங்க. இன்னைக்கு உணர்வு பூர்வமாக வந்திருக்கீங்க. இன்னைக்கு உணர்வு போன தன்மைக்கு வந்திருக்க வரும்போது கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காற்றுள்ள போதே தேற்றிக்கொள். நீங்கள் அதில் மாற்று கருத்து இல்லை, அதில் நீங்கள் என்ன மறந்துடாதீங்க. நிச்சயமாக உங்கள் தொழில் உங்களுக்கு வேண்டிய தொழில், அதில் மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு கண்டிப்பாக உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் பதினஞ்சு வயதாக இருந்தாலும் நல்ல படிப்பு, முப்பது வயது நல்ல வந்து திருமணம், நாற்பது வயசு குழந்தை பாக்கியம், நல்ல வியாபாரம், நல்ல கமர்ஷியல், எல்லா தொழிலுக்கும் உகந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ரிஷப ராசிக்கு உங்களுடைய ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மூணு பயிற்சியுமே பார்த்தீங்கன்னா செல்வத்தை கொடுக்கக்கூடிய மூணு பயிற்சியும், ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய மூணு பயிற்சி மிக சிறப்பாக கொடுக்கக்கூடியது. எல்லா மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய உங்கள் தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. அதையும் சொல்லிடுங்க. ரிஷபராசிக்கு நடக்கும்போது சூரிய திசையில் சுக்கிர புத்தியும் சுக்கிர திசையில் சூரிய புத்தியும் நடந்தால் அஷ்டமாதிபதி அது அவங்க நடந்தாலும் உங்களுடைய பாதிப்பு இல்லை. அஷ்டமாதிபதி நடந்திடக்கூடாது, சந்திராஷ்டமம் நடந்திடக்கூடாது. எட்டுக்குரிய சுக்கிரன் சூரிய புத்தியில், எட்டுக்குரிய சூரியன் சுக்கிர புத்தியில் நடந்தக்கூடாது. அதுதான் உங்களுக்கு முக்கியம். வேறு எந்த மைனஸ் வராது. கண்டிப்பாக கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது, அதில் கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது, ரோகிணி இருக்குது, மிருகம் இருக்குது. கார்த்திகை முதல் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். அப்போ கார்த்திகை இருக்கும்போது மேற்கொண்ட மேச ராசிக்கு எந்தெந்த தெய்வங்களை சொன்னேனோ கிருத்திகை ரிஷபராசி நேயர்களுக்கும் கிருத்திகை விரதம் நிறைய இருக்குது. ரிஷபராசிக்கு கிருத்திகை விரதத்துக்கும் ரிஷபத்துக்கும் மிகவும் சம்பந்தம் இருக்குங்க. எப்படி சம்பந்தம் இருக்குது? அங்கே தான் பிரதோஷ வழிபாடு வருது, அங்கே தான் அபிஷேகத்துக்குரிய அதிகாரி வராரு, அங்கே தான் உங்களுக்கு எல்லாமே வருது. அப்போ பிரதோஷ வழிபாடு ரிஷபராசிக்கு தான் முக்கியம். கொடுக்குற கிருத்தி நட்சத்திரத்தன்று ரோகிணி, ரோகிணி சொல்லவே வேண்டாங்க. ஏற்கனவே நான் அழகை பற்றி தான் முதல்ல போட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன். அப்போ ரோகிணிக்கு உரியவங்க நிச்சயமாக ஒரு மறு இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுடைய முகத்தில் ஒரு மறு கண்டிப்பாக சாமி ஆலோசனை இல்லாமல் இருக்காது இல்லைங்களா? அது வேற சாமிக்கு போயிருக்கும். அப்படிப்பட்ட நட்சத்திரக்காரவங்க கண்டிப்பாக திங்களூர் போங்க, திருப்பதிக்கு போங்க, திங்களூர் போங்க, சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய சோமங்க போங்க, குஜராத்தில் இருக்கிற சோமங்கல இருக்குது. அப்போ சந்திரன் எல்லா தலங்களையும் உங்கள் ராசிக்கு ஏற்ற வயதுக்கு ஏற்றவாறு வழிபாடு செய்தால் ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்கள் கேண்டீன் உங்களுக்கு வேண்டிய கேண்டீன் வந்து உங்களுக்கு வேண்டிய சௌகரியத்தையும் மறுபடியும் பிறந்தால் உச்சத்துக்கு. ஏன்னா நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து சீரிசம், மிருக சீரிஷம் முருகனை வழிபாடு பண்ணிக்கோங்க, முருகனை வழிபாடு பண்ணிக்கோங்க. நிச்சயமாக சுக்கிர திசை உங்களுக்கு அதிகாரி சுக்கிரன் தான். உங்கள் ஓனர் கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு எப்போதுமே வந்து வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. வெள்ளையை எப்போதுமே பயன்படுத்துங்க. அந்த மினிஸ்டர் மினிஸ்டர் வெள்ளை நிறம் சொல்கிறாங்க இல்லை, அந்த வெள்ளை உங்களுக்கு தான். கடகத்துக்கு வெள்ளை தான், கட கடகத்துக்கு வெள்ளை தான். ஆனால் துலாமுக்கு ரிஷபத்துக்கும் மினிஸ்டர் ஆஃப் வெள்ளை. அந்த வெள்ளையை பயன்படுத்துங்க. இன்னும் மேலும் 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 செழிப்பாக வருவீங்க. ஆடை பாதி ஆள் பாதி. உங்களுடைய கல்ச்சர் தான் முக்கியம். அதனால் பியூர் வெள்ளையை பயன்படுத்துங்க. அம்பாளுக்கு சுக்கிரனுடைய அம்பிகை அடிப்படை அதிபதி தெய்வம் மகாலட்சுமிக்கு இரண் ரெண்டும் ஒரு ஆறு வெண்தாமரை பாதத்தில் வைங்க. வெண்தாமரையை மலராக சூட்டுங்க. ஆறு தீபம் ஏற்றுங்க. அதில் வெள்ளை மொச்சையை போட்டு ஏற்றுங்க. வெள்ளை மொச்சையை அதில் உள்ள மகாலட்சுமிக்குரிய பாராயணத்தை பண்ணுங்க. சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை படிங்க. இதெல்லாம் படித்து வந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஓரையிலும் பண்ணுங்க. என்னதான் செவ்வாய் என்னதான் சனி, அவங்க அவங்க நாட்களில் அவங்க அவங்களுக்கு உகந்த நாட்களில் அவங்க ஓரையில் செஞ்சால் மிக சிறப்பான நன்மையை பெறலாம். அதுதான் முக்கியம். அப்போ சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமையில் உங்கள் பிரார்த்தனையை அப்போ வெண்பட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆபரணத்தில் வந்து வைரம், வைரத்துக்கு ஈக்குவலானது எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து கோசலைக்கோ பூ பண்ணுங்க. ஒரு வியாபாரத்தை ஆரம்பிங்க, வெற்றியாக வருவீங்க. சந்தேகம் இருந்தால் வந்து நீங்கள் வந்து மற்றவங்களுடைய வந்து அனுபவத்தையும் இதில் வந்து கேட்டு பாருங்கள். உங்களுடைய அனுபவம் உங்களுக்கே அதை உணர்த்துங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய உங்களுக்கு உரிய உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் வந்து தொழிலுக்குரியதை பார்த்து ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு சிறப்பான வெற்றி கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.